தோமா இந்தியாவுக்கு வந்ததாக சொல்லப்படுகிற அந்த விஷயத்துல பெரும்பான்மையான நம்பிக்கை தோமா, அதாவது 12 சீசர்களில் ஒருவரான தோமா இந்த இந்தியாவுக்கு வந்து இங்கே ஊழியம் செய்தார். அவர் சென்னையிலே பரங்கிமலையில தான் அவருடைய கல்லறை இருக்கிறதுன்னு அங்க ஒரு தோமா மவுண்ட் அப்படிங்கிற ஒரு மவுண்டே இருக்குது. அவர் பேரில் இன்னைக்கு ஒரு பெரிய சபையே இருக்குது. மற்றும் கேரளா பகுதியில் அவர் நிறைய ஊழியங்கள் செய்ததாகவும் சில குறிப்புகள் இருக்கிறது, சில வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஆனா இது 2000 வருஷம் ஆச்சு நடந்து முடிஞ்சு. அதனால துல்லியமான ஆதாரங்கள் இல்லை. உடனே இதை வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறது. நல்லா கவனிச்சிங்களா? 2000 வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த ஆதாரங்களை சேமித்து வைக்கிற இன்றைய நவீன விஷயங்கள்லாம் அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை சேமித்து வைக்கக்கூடிய நிறைய நாலேஜ் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு நமக்கு அறிவு பெருத்துருச்சு. ஒரு தகவல்களை நம்ம ஈஸியா சேமிச்சு வைக்கிறோம். அது எத்தனை நூற்றாண்டுகளாக ஆனாலும் சேமித்து வைக்கக்கூடிய அந்த நவீனம் இன்னைக்கு வளர்ந்து விட்டது. ஆனா 2000 வருடத்துக்கு முன்பாக இந்த நவீனம் ரொம்ப கம்மி. நிறைய தகவல்கள் புத்தகங்கள் எழுதினாங்க. வேதாகமத்தையே பரிசுத்தாவினுடைய கிருபையில ஒவ்வொருவரும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நகல் எடுத்துக்கொண்டே இருந்தாங்க. ஏன்? அது மக்கி அழிஞ்சு போயிடும். அவங்க ஒரு இதுல எழுதி வச்சாங்கன்னா, தோல் சுருள்ல எழுதி வச்சாங்கன்னா, அல்லது ஓலைச்சுவடியில எழுதி வச்சாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள்லயே அது வந்து வீணா போயிடும், இத்து போயிடும். ஒரு தோலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஓலைச்சுவடியாக இருந்தாலும் சரி. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தொடர்ந்து நகல் எடுத்துக்கொண்டே இருந்தாங்க. இதற்கென்று தேவ ஆவியானவரால் உந்தப்பட்டவங்க ஒரு பெரும் கூட்டமே அந்த நாட்கள் செயல்பட்டுக்கிட்டு வந்தாங்க. அப்படித்தான் சில புத்தகங்கள் பாதுகாக்கப்பட்டு நம்ம கையில இன்னைக்கு இருக்குதே ஒழிய, அன்றைக்கு இருந்த நிறைய சில வரலாற்று புத்தகங்கள்லாம் அதுக்கு பெருசா அவங்க நகல் எடுக்க நிறைய பேர் இல்லை, அப்படி நிறைய அழிந்து போயிருக்கும். அதுபோல இந்த தோமாவினுடைய குறிப்பு வந்து 2000 வருடங்கள் கடந்து போனதுனால துல்லியமான சில தகவல்கள் இல்லை. ஆனா சில குறிப்புகள் இருக்கிறது. சில குறிப்புகள் தோமா இந்த நம்முடைய இந்திய மண்ணுக்கு வந்தார், இங்கே ஊழியம் செய்தார், அவர் ஊழியம் செய்த சில தலங்கள் எல்லாம் இன்றைக்கும் அடையாளமாக இருக்கிறதுங்கிறது உண்மை. ஆனா எளிதாக நுணுக்கமான ஆதாரங்கள் இல்லை என்ற காரணத்தினால தோமா இந்தியாவிலே வரவே இல்லை என்று என்ன செய்யறாங்க இவங்க? ஆமா, பொய்யாக முத்திரை கொத்திர பார்த்தாங்க. சரி, இல்லைன்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம், எவிடன்ஸ் ஏதாவது இருக்குதா? எப்பா வரவே இல்லைங்கிறதுக்கு நீங்கள் நுணுக்கமான ஆதாரத்தை ஏதாவது வைக்கிறீங்களான்னு கேட்டா எதுவும் இல்லை. மரியாள் லேவி கோத்திரத்துல பிறந்தவர் அப்படிங்கிறதுக்கு நுணுக்கமான ஆதாரம் உங்களிடத்துல இருக்கிறதா? அல்லது லேவி, அதாவது லூக்கா எழுதின மரியாதையினுடைய வம்சப்பட்டியல் நாங்க சொல்றோம் பாத்தீங்களா, அது எந்த அடிப்படையில? நீங்க மத்தேயுல பார்க்கும்போது அது வேறுபட்டு பேரே மாறுபடுது. தாவீதுக்கு அப்புறம் அங்கு வருகிற அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் லூக்காவில் எழுதப்பட்ட தாவீதுக்கு அப்புறம் அந்த தலைமுறைகளிலும் டோட்டலா மாறுபடுது. இப்ப ஏலி வந்து மரியாதையுடைய பிள்ளை இல்லைங்கிறதுக்கு நீங்க என்ன ஆதாரம் எடுத்து வைக்கிறீங்க? இந்த புனைக்கதையை வச்சா? புனைக்கதைக்கு தான் நான் வேற ஒரு அர்த்தமும் கொடுக்க முடியும் எப்படி? அப்ப உங்களுக்கு சாலிடான ஏதாவது ஆத்தன்டிக்கான ஆதாரம் இருக்கிறதா இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் கேட்டீங்கன்னா, குற்றம் சாட்டுகிற லெனினிடத்திலும் லெனினை போன்றவரிடத்திலுமே ஆத்தன்டிக்கான எந்த ஆதாரமுமே கிடையாது. சும்மா வாயில இந்த புனைக்கதைகளை வச்சு என்ன பண்றதுன்னா இந்த மாதிரி பொய்யா பேசுறது. அது பேரே புனைக்கதை. புனைக்கதைகளை வச்சு எப்படி ஆதாரமாக திரட்ட முடியும்? முதலாவது.